Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிடங்கு போட போகிறோம். கிடங்கு கலப்பையை தான் கொடுத்துட்டு வந்துட்டியாடா, அப்புறம் எப்படா கிடங்கு போடுவேன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கிடங்கு கலப்பை எடுத்துகிட்டு வந்துக்குது. இப்போ கிடங்கு போட தான் கிளம்பிட்டோம். போயிட்டு ஓட்டி பார்க்கலாம். இந்த கலப்பை வந்து புதுசாக நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம்ல, அவங்களே கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த கலப்பை கொஞ்சம் டிலே ஆகுது, இன்னும் ஒரு வாரம் ஆகுனாங்க. அதனால் கொஞ்சம் ஓட்டுறது அர்ஜென்ட்டுன்னு சொன்னேன். அதனால் அவங்க ஸ்பேர் கலப்பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ போய் காலையில் போய் அந்தியூர் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். போய் இப்போ ஓட்டணும். டைம் பார்த்தீங்கன்னா சரியாக மணி பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி ஓகே, நானும் ஃபீல்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பக்கமாக எல்லாமே கிடங்கு போட்டாச்சு. இன்னும் இவ்வளோ தான், கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்டா இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கலைன்னா அர்ஜென்ட்டு. இதை ஓட்டிகிட்டு வந்து இது மொத்தம் ஒன்றரை ஏக்கரா. இது அந்த பக்கம் அங்கே இன்னும் அந்த காட்டுக்கு பின்னாடி ஒரு நாலு வயல் எல்லாமே ஓட்டிட்டேன். அர்ஜென்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு ஒன்றரை ஏக்கராவாட்ட கிடங்கு ஓட்ட போகணும். அதனால் வீடியோவே எடுக்க முடியல, அவசர அவசரமாக ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக மணி ரெண்டு முப்பத்தஞ்சு. டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. ஆனால் நேர் பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பி பிடிச்ச மாதிரி அப்படியே சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு. ரிவேஸ் போய் தான் போகணும். திருப்பியாச்சு, ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இன்னும் ரெண்டு சுற்று தான் வரும். ஃபினிஷிங் பார்த்தா தெரியும் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சம் கூட கிராஸ் கிடையாது, அப்படியே கம்பி பிடிச்ச மாதிரி ஒரே நேர். இது பார்த்தீங்கன்னா மூன்றரை அடி மூணே முக்கால் அடிக்கு மேலே இருக்கும். நாளைக்கு டில்லர் பட்டை மாற்றுற மாதிரி வச்சு ஓட்டி விட சொன்னாங்க. அதையும் நாளைக்கு நான் தான் மாற்றணும். இன்னும் ஒரு சுற்று தான் வரும், முன்னாடி போய் ரிவேஸ் வந்துக்கலாம். இன்னும் ஒரே சுற்று வரும். அப்புறம் இந்த காட்டுக்குள்ளே பூந்து தான் போகணும். அதனால தான் அப்படியே இப்போ நெண்டிக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஐ கீர் போட்டுக்கலாம். அவ்வளோதான், காட்டை ஓட்டி முடிச்சாச்சு. நானும் கிளம்பிட்டேன். எல்லாம் சோள காட்டுக்குள்ளே பூந்து தான் போயே ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆல்ரெடி ஓட்டினவங்க இதே காட்டுக்குள்ளே இதே தடத்தில் தான் தர தடம் போட்டு வந்துருக்குறாங்க. நாமளும் அதே தடத்தில் தான் போய் ஆகணும். இப்போ போய் வந்து அந்த காட்டை போய் ஓட்டணும். அது நாலு அடி பாரு. இப்போ மூணு மூணு பார் வச்சு ஓட்டணும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார் தான் வைக்கணும். வீல் டு வீல் நாலு அடி வச்சு ஓட்டணும். சரி, நாங்கள் போயிட்டு ஓட்டக்குள்ளே வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா வண்டி தான் அங்கே நிற்கிதா. காடு ஓட்ட போகிறேன்னு எங்கடா வண்டி காட்டுன்னு பார்க்குறீங்களா? அதுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை. ஃபோனில் சார்ஜ் கம்மியாகுது. மொத்தமாகவே நாலு பாயிண்ட் தான் இருந்துச்சு. அதனால் பவர் பேங்க் ஊற்றிக்கிட்டேன். பவர் பேங்க்கு மக்கர் பண்ணுது. அப்பப்போ சார்ஜ் ஏறுது, அப்பப்போ நின்று போயிடுது. அதை விட்டு விட்டு டொயின் டொயின் இருக்குது. சரி, இப்போதைக்கு ஒரு பத்தொம்போது பாயிண்ட் இருக்குது. ச பத்தொம்போது பாயிண்டா சம்திங் எவ்வளோ பன்னெண்டு பாயிண்ட் இருக்குதுங்க. பன்னெண்டு பாயிண்ட் வச்சுட்டு எப்படி வீடியோ எடுக்கிறது? வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் தானே ஃபோன் வாங்கணும். நானும் கிளம்பிட்டேன். காட்டுக்கு போயிட்டு ஓட்ட ஓட்ட வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். சார்ஜ் அதுக்குள்ளே ஒரு ரெண்டு பாயிண்டாவது ஏறட்டும். அவ்வளோதான், காட்டுக்கு வந்தாச்சு. இந்த ரெண்டு வயல் தான், நடுவில் மட்டும் ட்ரிப்போஸ் போகுது. அந்த ட்ரிப்போஸ் போனால் ட்ரிப்போஸ் போகிற இடத்துல மட்டும் தூக்கி பிடிச்சிக்கு தம்பி, அப்படியே நெட் நெட்டாக வந்துரு அப்படின்ட்டாங்க. ரெண்டு வயலில் ஓட்டினோம்னா காடு முடிந்தது. இது பார்த்தீங்கன்னா நாலு அடி வச்சு ஓட்டணுமாம்மா, நாலு அடி வைக்கணுன்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டேன் நானும். இப்போ வேறு ஒரு கலப்பையை கழட்டணும். இன்னொரு கலப்பையை கழட்டாதே வச்சுக்கிறேன். அப்புறம் வீல் டு வீல் கொண்டு வரணும். எல்லா கலப்பையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஃபோன்லேயே சார்ஜ் கம்மியாகுது, அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதை காட்ட முடியாது. என்ன பண்ணுறது? சரி ஓகே, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி முடிச்சுட்டு ஓட்டக்குள்ளே வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், எல்லாமே ஓட்டி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்டேஜ், நூறுக்கு ஒரு தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் வேலையை முடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு பர்சன்டேஜ் இவ்வளோதான் பாக்கி இருக்குது. இன்ன வரைக்கும் ஏன்டா வீடியோ எடுக்கலைன்னா காட்டுக்காரங்க கூடயே இருந்தாங்க. அப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா என்னடா வண்டி ஓட்டுறது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறானேம்பாங்க. அதனால் நான் வீடியோவே எடுக்கலை. எல்லாம் அங்கேருந்து இது வரைக்கும் ஓட்டிகிட்டு வந்துட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா சரியாக அஞ்சு ஐம்பத்தொம்போது, ஆறு மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நிமிடம் உள்ளது.
சூரியன் சூரியன் ஐயா அங்கே இருக்கிறார். நம்ம ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். டீசல் இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ இதை முடிச்சுட்டு திருப்பியும் போய் அஞ்சு கலப்பை மாட்டி அஞ்சு கலப்பை ஒரு அரை ஏக்கரா ஓட்டணும். காலையிலேருந்து நிற்கிறத கூட நேரம் இல்லாத வண்டி ஓடியே இருக்கிறது. காலையில் அந்தியூர் எடுத்துகிட்டு போயிட்டு அந்தியூர்லேருந்து திருப்பி இந்த கடங்கலப்பையை மாட்டிகிட்டு வந்து இங்கே வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரா ஓட்டிகிட்டு, இது எப்படி இருந்தாலும் ஒரு ஒன்றரை ஏக்கரா இருக்கும். இதை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஏய். சரி, இதை ஓட்டி முடிச்சுட்டு எப்படி ஓட்டியிருக்கிறோன்னு வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா காட்டுக்காரங்க அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, குறு குறுன்னு பார்ப்பாங்க. அவ்வளோதான், ஓட்டி முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன். எங்கடா காட்டை காட்டுறேனேன்னு பார்த்தீங்களா? அது காட்டை காட்டுறேன்னு தான் சொன்னேன். அதுக்குள்ளே அர்ஜென்ட்டாக காடு ஓட்டணும். அந்த பக்கம் அஞ்சு கலப்பையில் அங்கே வேறு நின்றுட்டுருக்குறாங்க. அதனால் கிளம்பிட்டேன். சரி ஓகே, இன்னைக்கு கிடங்கு ஓட்டிய வீடியோ முடிந்தது. அஞ்சு கலப்பை ஓட்டினதை வந்து எடுக்க முடியாது, போய் உடம்பெல்லாம் டயர்டாகி போச்சு. நம்மளாலாம் திருப்பி போய் அஞ்சு கலப்பையெல்லாம் ஓட்ட முடியாது, எங்கள் அப்பா தான் போவார். சரி ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.